ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம mad ben 10 பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர்கிட்ட இருக்கிற ஏலியன்ஸ் பற்றியும் அவரை பற்றின unknown details பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஆல்ரெடி ben 23 பற்றியும் ben 10 பற்றியும் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலாம், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, நான் உங்களுக்கு சார்ந்து வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Appearance and personality. நம்ம மேட் பென்டனோட ஃபேஸை பார்க்க பிரைம் பென்டனோட ஃபேஸ் மாதிரி இருந்தாலும் இவர்கிட்டயே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதாவது என்னன்னா இவர்கிட்ட ஆரஞ்சு கலர் ஐஸும் இருக்கும், அதோட பிளாக் கலர் ஸ்கின் டோனும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்டான ஹேர் ஸ்டைலும் வச்சிருப்பாரு. மேலும் இவரோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை பார்த்தீங்கன்னா மேட் மேக்ஸ் மாதிரியே தான் டோட்டலாக ஃப்ரீக்கியாக இருந்திருக்கும். இன்னும் சொல்லணும்னா இவரோட ஷோல்டரில் ஸ்பைக்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பிளேட் இருந்திருக்கும். அவர் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிற ஏலியன் கிட்டேயும் அதே மாதிரி இருந்திருக்கும். மேலும் இவரோட ஆம்னிட்ரிக்ஸோட லுக்கை பற்றி பார்த்தீங்கன்னா இதுவும் ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கிரே கலர்லையும் கொடுத்துருப்பாங்க. இவரோட ஷோல்டர்லையும் இவரோட ஹேண்ட்லேயும் இருக்கிற மாதிரி அந்த கூர்மையான முற்களும் இருந்திருக்கும். இவருக்காக செஞ்ச ஆம்னிட்ரிக்ஸ் மாதிரி இருந்திருக்கும். மேலும் வார்லார்ட்னு சொல்லப்படுற பிரைம் பென்டனோட ஆல்டர்னேட்டிவ் டைமென்ஷனில் தான் இவர் இருந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் பேசுறது வில்லேஜ் ஸ்டைலில் தான் இருந்திருக்கும். இன்னும் சொல்லணும்னா இவர் வந்து எத்தனை பேர் வந்தாலும் சரி நான் சண்டைக்கு இறங்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு ஃபைட்டுக்கு இறங்குற ஒரு கேரக்டர்னா அது இவர் தான். அது மட்டும் இல்லாமல் இவர் மால்டார்னு சொல்லப்படுற ஒரு ஏலியனுக்கு கீழே தான் வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. இவருக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நடந்துக்கிறனால இவர் கூடயே ஒர்க் பண்ற ஆல்டர்னேட்டிவ் டிமென்ஷன் விங்ஸ்களுக்கே இவர் பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க இவரை குறைச்சட போட்டாலோ இல்லை இவரை இவர் அண்டர்ஸ்டிமேட் பண்ணிக்கிட்டாலோ இவருக்கு சுத்தமாக பிடிக்காது. வில்காக்ஸும் மால்டாரும் தான் இவர் வந்து கெட்டவனா மாற்றிருப்பாங்க. எப்போ மால்டார் இவர் விட்டு போனாரோ அப்படியே இவர் வந்து இவருக்குள்ள இருக்கிற நல்லவனை உணர ஆரம்பிச்சிட்டாரு. Unknown details about Mad Ben. Mad பென்னை எதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்காங்கன்னா மேட் மேக்ஸ்ன்ற மூவிலேருந்து தான் எடுத்திருக்காங்க. எப்படி சொல்கிறேன்னா மேட் மேக்ஸ்லேருந்து தண்ணி இல்லாத பாலைவனம் இருந்திருக்கும். அதே மாதிரி தான் நம்ம மேட் இருக்கிற இடத்துலயே தண்ணி இல்லாத பாலைவனமாக இருந்திருக்கும். மேலும் அங்கே இருக்கிற டைமென்ஷனில் இருக்கிற ஏலியன் எல்லாம் ரொம்ப வீக்காக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேட் பென்னோட ரிலேட்டிவ்ஸான குவென், கிராண்ட்பா மேக்ஸ், கெவின் இவங்களெல்லாம் இந்த இடத்துல காமிச்சிருக்க மாட்டாங்க. Powers and weakness. இவர்கிட்ட இருக்கிற ஏலியன்ஸோட டிசைன்ஸ் மட்டும் தான் செஞ்சிருக்குமே தவிர பவர்ஸ் அண்ட் வீக்னஸில் எதுவும் சேஞ்ச் இருக்காது. Same power and same weakness தான் இருக்கும். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேதர் பண்ண வரைக்கும் இன்ஃபர்மேஷன் தான் சொல்லியிருக்கேன். ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தால் கமெண்ட்டில் கழுவி ஊற்றுறாதீங்க. சரி, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆன்ல வச்சுக்கோங்க. So bye guys.